வணக்கம் பைபிளை முழுவதுமாக வாசிக்கும் நம் லட்சிய பயணத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் இன்று நாம் யோசுவா நூலில் ஐந்தாவது அதிகாரத்தை வாசிக்க இருக்கிறோம் இதுவரை நாம் மொத்த நூல்களில் பதினாறு புள்ளி சூரியம் ஆறு சதவீதம் நூல்களை வாசித்து முடித்துவிட்டோம் இன்னும் சில நூல்களை முடித்தால் நம் பயணம் வெற்றிகரமாகும் இன்றைய வாசிப்பின் மூலம் அந்த இலக்கை இன்னும் முன்னோக்கி நகர்த்துவோம் வாங்க தொடங்குவோம் மேலே யோர்தானிலிருந்த எமோரிய நாட்டு அரசர்களும் கடலுக்கு அருகிலிருந்த கானானிய மன்னர்களும் ஆண்டவர் யோர்தான் நீரை இஸ்ரேலர் கண்முன் அவர்கள் கடக்கும் வரையில் வற்றச் செய்தார் என்று கேள்வியுற்ற பொழுது அவர்களின் இதயங்கள் கலக்கமுற்றன இஸ்ரேலர் முன் அவர்கள் மனந்தளர்ந்தனர் கீழ்காலில் விருத்த சேதனம் அப்பொழுது ஆண்டவர் யோசுவாவிடம் கற்களால் கத்திகள் செய்து கொள் இஸ்ரேலருக்கு மீண்டும் விருத்த சேதனம் செய் என்றார் அவ்வாறே யோசுவா கற்களால் கத்திகள் செய்து கொண்டார் கிபயத்து என்னும் இடத்தில் அவர் இஸ்ரேலருக்கு விருத்த சேதனம் செய்தார் விருத்த சேதனம் செய்ததன் காரணம் எகிப்திலிருந்து வெளியேறிய மக்கள் அனைவரிலும் போர் வீரர்களான ஆண்கள் எல்லாரும் வழியில் பாலை நிலத்தில் இறந்துவிட்டனர் வெளியேறிய மக்கள் அனைவரும் விருத்த சேதனம் செய்யப்பட்டிருந்தனர் எகிப்திலிருந்து வெளியேறிய பின் வழியில் பாலை நிலத்தில் பிறந்தவர் எவருக்கும் விருத்த சேதனம் செய்யப்படவில்லை எகிப்திலிருந்து வெளியேறிய மக்கள் அனைவரிலும் போர் வீரர்களான ஆண்கள் எல்லாரும் அழியும் வரை இஸ்ரேலர் நாற்பது ஆண்டுகள் பாலை நிலத்தில் அலைந்தனர் ஏனெனில் அவர்கள் ஆண்டவரின் குரலை கேட்கவில்லை ஆகவே ஆண்டவர் அவர்களுக்கு கொடுப்பதாக ஏற்கனவே அவர்கள் மூதாதையருக்கு உறுதியளித்திருந்த அந்த பாலும் தேனும் வழிந்தோடும் நாட்டை அவர்கள் காணக்கூடாதென ஆணையிட்டு கூறினார் அழிந்தவர்களுக்கு பதிலாக அவர்களின் பிள்ளைகளுக்கு யோசுவா விருத்த சேதனம் செய்தார் ஏனெனில் வழியில் அவர்களுக்கு விருத்த சேதனம் செய்யப்படவில்லை எல்லா மக்களும் விருத்த சேதனம் பெற்று முடிந்ததும் அவர்கள் குணமாகும் வரையில் அங்கேயே பாளையத்தில் தங்கினர் ஆண்டவர் யோசுவாவிடம் இன்று எகிப்தியரின் பழிச்சொல்லை உங்களிடமிருந்து நீக்கிவிட்டேன் என்றார் ஆகவே அந்த இடம் இந்நாள் வரை கில்கால் என்று அழைக்கப்படுகின்றது இஸ்ரேலர் கில்காலில் தங்கினர் மாதத்தின் பதினான்காம் நாள் மாலை எரிகோ சமவெளியில் பாஸ்கா கொண்டாடினர் பாஸ்காவின் மறுநாள் நிலத்தின் விளைச்சொலையும் புளிப்பற்ற அப்பத்தையும் வறுத்த தானியத்தையும் உண்டனர் நிலத்தின் விளைச்சொலை உண்ட மறுநாளிலிருந்து மன்னா நின்றது இஸ்ரேலருக்கு மன்னா மீண்டும் கிடைக்கவில்லை கானா நிலத்தின் விளைச்சொலை அன்ன ஆண்டு உண்டனர் யோசுவா கண்ட காட்சி அச்சமயத்தில் யோசுவா எரிகோவில் இருந்தார் அப்போது அவர் தம் கண்களை உயர்த்தி பார்த்தார் இதோ ஓர் ஆடவர் அவர் எதிரில் தோன்றினார் கையில் உருவிய கத்தியுடன் அவர் நின்று கொண்டிருந்தார் யோசுவா அவரிடம் சென்று நீர் எங்கள் பக்கமா அல்லது எதிரிகள் பக்கமா என்று கேட்டார் அவரோ இல்லை நான் ஆண்டவரின் படைத்தலைவன் என்ற முறையில் இப்பொழுது வந்துள்ளேன் என்றார் யோசுவா முகம் தரையில் பட வீழ்ந்து வணங்கி அவரிடம் என் ஆண்டவர் தம் அடியானுக்கு என்ன கூறியுள்ளார் என்று கேட்டார் ஆண்டவரின் படைத்தலைவர் யோசுவாவிடம் உன் காலணியை உன் காலிலிருந்து அகற்று ஏனெனில் நீ நிற்கும் இடம் புனிதமானது என்றார் யோசுவாவும் அப்படியே செய்தார் நாம் ஆயிரத்து நூற்றி எண்பத்தி ஒன்பது அதிகாரங்களில் நூற்றி தொன்னூற்றி இரண்டு அதிகாரங்களை நிறைவு செய்துவிட்டோம் இன்னும் சில அதிகாரங்களை வாசித்தால் முழு பைபிளையும் முடித்துவிடுவோம் நாளை அடுத்த அதிகாரத்தை பார்க்க சந்திப்போம் நாள்தோறும் இந்த பயணத்தில் நீங்களும் பங்கேற்றால் பைபிளை முழுமையாக வாசிப்போம் இத நம் வாழ்க்கையிலும் ஆன்மாவிலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் இந்த பயணம் உங்களுக்கு நம்பிக்கையையும் சமாதானத்தையும் கொடுத்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்க வேண்டாம் பகிர்ந்து மற்றவர்களையும் இந்த பயணத்தில் சேருங்கள் நாளை மறக்காமல் வாருங்கள்